அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழ் தேசிய கட்சிகளினுடைய இணைப்பும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டமும் என்ற விடயமும் தமிழர்களுக்கான சுய ஆட்சி என்ற விடயமும் இப்போது அதிகமாக தமிழ் தேசிய பரப்பிலே பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதற்கு காரணம் Anura Kumara Dissanayake வுடைய இந்தியா பயணத்தின் போது இது சார்ந்து எதுவும் பேசவில்லை மோடி, அதாவது அனுரவுக்கு மோடி எந்த அழுத்தங்களையும் கொடுக்கவில்லை என்றும் புதியதொரு அரசியலமைப்பு ஒன்று உருவாகப் போகின்றது, அந்த அரசியலமைப்பிலேயாவது தமிழர்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது தமிழ் கட்சிகள் இது சார்ந்து இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே பல விடயம் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த சிவாஜிலிங்கம் அவர்கள் விடுத்த அழைப்பு ஏனைய கட்சிகளை ஒன்றிணையும்படியும், அதே போன்று செல்வராஜா கஜேந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஸ்ரீதரன், அதே போன்று செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய பேச்சுக்கள், அவர்களுக்கு இடையில் இடம்பெற்ற பேச்சுக்களும் தமிழ் தேசிய கட்சிகளை ஒருங்கிணைப்பதற்கான வேலைகள் என்பது தெரிய வருகின்றது. ஒருபுறம் நாங்கள் தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற அடிபாட்டை விட்டு விடுவோம், ஏனைய கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பு பற்றி பேசலாம். அப்படி இருக்கின்ற போதுதான் பதிமூன்றின் மூலம் தீர்வு என்று ஒரு தரப்பினர், குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்கள் இந்த கருத்தை முன்வைக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது சுயாட்சி அடிப்படையிலான தீர்வு என்ற விடயத்திலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் என்பதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழரசு கட்சி, அதே போன்று ஏனைய பல கட்சிகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர், சிவாஜிலிங்கம் போன்ற தரப்பினர்கள் இந்த விடயத்திலே கொஞ்சம் உறுதிப்பாட்டோடு தான் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த இப்போது மீண்டும் பதிமூன்றாம் திருத்த சட்டம் பற்றி இன்னும் ஒரு விடயம் எழுந்திருக்கின்றது. என்னவென்று பார்க்கின்ற போது, இந்தியாவுக்கு இலங்கையினுடைய ஜனாதிபதி சென்றிருந்தார். சென்ற வேளையிலே இந்தியாவிலே வைத்து நரேந்திர மோடி அவர்கள் தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்பட வேண்டும், இலங்கையினுடைய அரசியலமைப்பு முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும், மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம், இலங்கை அரசாங்கம் செய்யும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம் என்பதை பவ்யமாக அங்கே எடுத்துச் சொல்லியிருந்தார். ஆனால் அது எடுபடாத ஒரு விடயம் என்பது தெரியும். அப்படி இருக்கின்ற போது இதில் எல்லோரும் எதிர்பார்த்தார்கள் பதிமூன்றை அமுல்படுத்து என்பதை அழுத்தம் திருத்தமாக இந்தியா சொல்லும் என்பதை பலரும் எதிர்பார்த்தார்கள். அப்படி இருக்கின்ற அதுவும் பதிமூன்றை முழுமையாக நடைமுறைப்படுத்துகின்ற காரணம், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது முழுமையாக நடைமுறைப்படுமாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தீர்வு திட்டத்திலே ஒரு கொஞ்சமேனும் பெற்றுவிடலாம். காரணம், பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்திற்குள்ளே அந்த காலத்திலே வடக்கும் கிழக்கு இணைக்கப்பட்ட முதலமைச்சராக இருந்த வரதராஜ பெருமாள் அவர்கள் இருக்கின்ற போது கூட அந்த போலீஸ் காணி அதிகாரங்கள் வழங்கப்படவில்லை. பல அதிகாரங்கள் பறித்து வைக்கப்பட்டிருந்தது மத்திய அரசினால். அப்படி இருக்கின்ற போது அவையும் வழங்கப்படுகின்ற போது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வாகத்தான் இருக்கும். எனவே அப்படியான அழுத்தத்தை கொடுப்பார் நரேந்திர மோடி என்று பலரும் எதிர்பார்க்கின்ற போது அங்கே எதுவுமே நடக்காத ஒரு விடயம் ஏமாற்றத்தை அளித்திருந்தது. குறிப்பாக அரசியலமைப்பை முழுமையாக நிறைவேற்று என்றால் உண்மையிலேயே இலங்கையுடைய அரசியலமைப்புக்குள் தான் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இருக்கின்றது. இந்த பதிமூன்றாவது திருத்த, அதாவது முழுமையாக இலங்கையுடைய அரசியலமைப்பை அமுல்படுத்தினால் நிச்சயம் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்த வேண்டும். அப்ப அப்படியான ஒரு கருத்தை தான் தெரிவித்தாரே ஒழிய அதுவும் அழுத்தம் திருத்தமாக குறிப்பிடவில்லை. இலங்கை நடைமுறைப்படுத்தும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம்.
என்ற ஒரு தொனியிலே நம்பிக்கையை தான் தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது வரதராஜ பெருமாள் அவர்கள், இந்த வரதராஜ பெருமாள் என்பது வடக்கு கிழக்கு இணைத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியிலிருந்து வட இணைந்த வடக்கு கிழக்கினுடைய முதலமைச்சர். அப்படி இருக்கின்ற போது அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஊடகங்கள் வாயிலாக பார்க்க கிடைத்திருந்த அந்த செய்தியானது அவர் குறிப்பிடுகின்ற போது பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும்படி மோடி அழுத்தம் கொடுக்காததற்கு காரணமே தம் இங்கே இருக்கின்ற தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அரசியல்வாதிகளும் தான். குறிப்பாக இங்கிருக்கின்ற அரசியல்வாதிகள் இது சார்ந்து இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை, பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தினுடைய தேவை பற்றி இந்தியாவுக்கு தெளிவுபடுத்தவில்லை அல்லது அது சார்ந்து நெருக்கடிகளை இந்தியாவுக்கு கொடுக்கவில்லை. ஒருவேளை இலங்கையிலே இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகளும் இந்தியா தமிழ்நாட்டிலே இருக்கின்ற கட்சிகளும் இந்திய அரசாங்கத்திற்கு நெருக்கடிகளை கொடுக்குமாக இருந்தால் நிச்சயமாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் பற்றி நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருப்பார். ஆனால் அவர் பேசாமைக்கு காரணம் இங்கிருக்கின்ற தமிழ் கட்சிகள் நெருக்குவாரம் கொடுக்காமையும் அங்கிருக்கின்ற தமிழ் கட்சிகள் நெருக்கடி கொடுக்காமையும் தான். அதோடு தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழ் கட்சிகள் தமிழீழ கோரிக்கையை தான் அவர்கள் முன்வைத்து இப்போது செயற்படுகின்றார்கள். இதை இந்தியா ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. இது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை. இந்தியா ஒருபோதும் இதை ஏற்றுக்கொள்ளாது. இதை ஒருபோதும் இந்தியா ஏற்றுக்கொள்ளாது என்பதை சொல்லியிருக்கின்றார் தமிழீழ கோட்பாட்டை. எனவே அதைத்தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் கோரிக்கையாக முன்வைக்கின்றார்களே ஒழிய இருக்கின்ற பதிமூன்றை முழுமையாக நடைமுறைப்படுத்துகின்ற அவர்கள் கோரிக்கை முன்வைக்கவில்லை. இதனால் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் சார்ந்த அழுத்தமானது இலங்கையிலே இலங்கைக்கு வர வேண்டிய அந்த அழுத்தமானது இலங்கையிலிருந்து வர வேண்டிய அழுத்தமானது வலுவிழந்து போயிருக்கின்றது. இதனால் தான் இந்திய அரசாங்கம் அதனை, குறிப்பாக நரேந்திர மோடி அதனை இலங்கைக்கு அழுத்தம் திருத்தமாக குறிப்பிடவில்லை. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கால பகுதியிலே இருந்த அரசுக்கு அவர் அழுத்தமாக தெரிவித்திருந்தார் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தும்படி. ஆனால் இம்முறை சந்திப்பிலே அது இடம்பெறவில்லை என்பதை வரதராஜ பெருமாள் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட அந்த ஆட்சி முறைமையானது தமிழர்களுக்காகவே உள்ளே கொண்டு வரப்பட்ட என்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வாக கொண்டு வரப்பட்டது என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். அதுவும் அவர் முழுமையானது அல்ல என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஏதோ ஒரு வகையிலே அது அமைந்திருக்கும், இருந்தாலும் விடுதலை புலிகளும் ஒரு சில தரப்புகளும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்தியாவானது தமிழர்களுடைய தீர்வு திட்டம் பற்றியோ அல்லது பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவது பற்றியோ பேச வேண்டும் என்றால் இங்கிருந்து கடுமையான அழுத்தங்கள் வர வேண்டும். அந்த நிலைப்பாட்டிலிருந்து தமிழ் தேசிய கட்சிகள் விலகுகின்றதோ என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதுவும் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பத்திரிகை ஒன்றுக்கு செவி வழங்கியதாக வீரகேசரி பத்திரிகை இந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்தியாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே வரதராஜ பெருமாள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கால பகுதியில் இந்திய ராணுவம் இருக்கின்ற போது வடக்கு கிழக்கு இணைந்த வடகிழக்கு இணைந்த ஒரு மாநிலமாக இருந்தது, மாகாணமாக மன்னிக்கவும் மாகாணமாக இருந்தது இந்த எங்களுடைய வடக்கு கிழக்கும் இணைந்து. அப்படி இருக்கின்ற போது சிறிது காலம் ஒன்றரை மாதங்கள் ஒன்றரை வருடங்கள் மட்டும்தான் அந்த ஆட்சி இருந்தது. அதன் பின்னர் அது கலைக்கப்பட்டு விட்டது. இந்தியா ராணுவம் வெளியேறு வெளியேறியதோடு வரதராஜ பெருமாள் அவர்களும் வெளியேறியதாக சொல்லப்படுகிறது. அதோடு அவர் வெளியேறுகின்ற போது இந்த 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 வடக்கு கிழக்கு இணைந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த குறுகிய அதிகாரங்களுக்குள்ளே தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியாது என்றும் தனி ஈழ கோரிக்கை என்பதைத்தான் அவர் சுதந்திர ஈழ கோரிக்கையை முன்வைத்துத்தான் அவர் வெளியேறியதாக சில குறிப்புகளிலே பார்க்க கிடைக்கின்றது. எனவே அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை, மாறாக குறிப்புகளிலே இருக்கின்ற விடயமாகவே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார் அந்த வரதராஜ பெருமாள் அவர்கள். எனவே இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இலங்கைக்குள்ளே இருந்து இந்தியாவுக்கு நெருக்கடி போக வேண்டும், நெருக்கடியை கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டிலிருந்து நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்பதை அவர் தன்னுடைய கருத்தாக முன்வைத்திருக்கின்றார். இதுவும் ஏதோ ஒரு வகையிலே உண்மையாக இருந்தாலும் என்னதான் நெருக்கடி கொடுத்தாலும் இந்தியா இப்போது இலங்கையை முழுமையாக ஒரு அழுத்த இலங்கை மீது முழுமையான அழுத்தத்தை இந்தியா கொடுக்க முடியாது. ஒருவேளை இந்தியா தன்னுடைய முழு பலத்தையும் காட்ட இலங்கை மீது நினைப்பார்களாக இருந்தால் இலங்கையினுடைய வெளியுறவு கொள்கையிலே மிக பெரும் மாற்றம் ஏற்படும். இந்தியாவுக்கு எதிரான, குறிப்பாக மாலைதீவு எப்படி இந்தியாவுக்கு அண்மையிலிருந்து இந்தியாவை நம்பிய பொருளாதார நாடாக இருந்து இந்தியாதான் எல்லாம் என்றிருந்த மாலைதீவு சீனாவின் பக்கம் தாவியதோ அதே போன்று இலங்கையும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே என்னதான் அழுத்தம் கொடுத்திருந்தாலும் இந்தியா இந்த ஒரு விடயத்தை தான் முதல், அதுவும் முதல் சந்திப்பு, அது நட்பு ரீதியாக இருக்க வேண்டும், நட்பை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக அமைந்த அந்த சந்திப்பானது இந்த அளவு அழுத்தத்தை தான் கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது போலும் தெரிகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இவருடைய கருத்து உண்மையிலேயே ஒரு சிறப்பான கருத்து தான். காரணம், அழுத்தங்கள் கொடுக்கப்படவில்லை, இதனால் இந்தியா அதை பற்றி பேசவும் இல்லை என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு தமிழ் தேசிய கட்சிகளுடைய ஒருங்கிணைப்பு பற்றி பேசப்படுகின்றது. எதிர்வருகின்ற இருபத்தி எட்டாம் திகதி அளவிலே தமிழரசு கட்சி விவகாரம் மீண்டும் பேசுபொருளாக மாறும். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய தலைவராக மாவை சேனாதிராசா அவர்கள் தொடர்வதா அல்லது புதியதொரு தலைவரை உருவாக்குவதா என்ற விடயத்திலே வாக்கெடுப்பு, அவர்களுக்குள்ளே ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அங்கும் ஒரு இழுபறி நிலை. தமிழரசு கட்சி மீள்வதென்பது கனவிலே கூட நடக்காத விடயம் போன்று ஒரு எண்ணப்பாட்டை மக்கள் மத்தியிலே உருவாக்கி இருக்கின்றது. அத்தோடு சுமந்திரன் மீது, சுமந்திரன் போன்றவர்கள் மீது கடும் கோபத்திலே கனடாவிலே இருக்கின்ற தமிழர்கள் இருக்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள் கனடா சென்ற போது ஒரு கலந்துரையாடலிலே அவர் ஈடுபட்டிருந்தார், மக்கள் கலந்துரையாடலிலே. அதன் போது அங்கே ஏன் இன்னும் சுமந்திரனை துரத்த முடியாமல் இருக்கின்ற அளவுக்கு கூட கேள்வியை எழுப்பியிருந்தார்கள் அங்கிருந்த தமிழர்கள். எனவே அப்படியான விரக்தி நிலை கொண்டிருக்கின்றார்கள் தமிழரசு கட்சி மீது. எனவே தமிழரசு கட்சி சிறப்பான கோட்பாடுகளோடும் கொள்கைகளோடும் உருவாக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சிக்குள்ளே இருக்கின்ற பிளவுகள் இப்போது அந்த கட்சியை மேலும் மேலும் பலவீனப்படுத்தி வருகின்றது. ஒருவேளை இந்த கட்சி இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உங்களோடு தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.